படிக்கட்டில் தொங்கிய மாணவர்கள், லாரியில் உரசிய தனியார் பேருந்து, அலறி துடித்த பஸ் பயணிகள், இரத்த கரையான ஹைவே சாலை, மதுராந்தகம் விபத்தின் கோர பின்னணி. தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவர்கள் பேருந்தின் படிக்கட்டிலும் மேற்பகுதியிலும் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொண்டு வருவது தொடர் கதையாகி வருகிறது. இதனால் மாணவர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் நடத்துனருக்கிடையே அவ்வப்போது மோதல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இதனை தடுக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மாணவர்கள் பேருந்து படிக்கட்டில் தொங்கியவாறு பயணம் செய்வதை பெற்றோர்கள், ஆசிரியர்கள் தடுக்க வேண்டுமென்றும், இதேபோல பேருந்து ஓட்டுநர்களும் மாணவர்களை படிக்கட்டில் பயணம் செய்ய அனுமதிக்க கூடாது என கேட்டுக்கொண்டுள்ளது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத மாணவர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்காமல் தொடர்ந்து ஆபத்தான முறையிலேயே பயணம் செய்வது வாடிக்கையாகியுள்ளது. அந்த வகையில் Chengalpattu இல் தற்போது அரங்கேறிய ஒரு சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே தனியாருக்கு சொந்தமான கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் Chengalpattu சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 12ஆம் தேதி காலை 9 மணியளவில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்தில் ஏராளமான மாணவர்கள் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த பேருந்தில் பயணிகளின் கூட்டம் நிரம்பி காணப்பட்டதால் அதில் ஏறிய கல்லூரி மாணவர்கள் படியில் தொங்கியபடியும் பேருந்தின் வெளிப்பகுதியில் உள்ள பின்பக்க ஜன்னல் கம்பிகளில் பிடித்தபடியும் ஆபத்தான முறையில் பயணம் செய்துள்ளனர். இத்தகைய சூழலில் மேல்மருவத்தூர் வழியாக வந்து கொண்டிருந்த பேருந்து மதுராந்தகம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பேருந்துக்கு அருகே வந்த ஒரு வாகனம் பேருந்தினை முந்திச் செல்ல முயன்றுள்ளது. இதனால் பதற்றமடைந்த பஸ் டிரைவர் ஏராளமான மாணவர்கள் படியில் தொங்கிக் கொண்டிருந்த நிலையில் அந்த பேருந்தை இடது பக்கமாக திருப்பியுள்ளார். அப்போது அதே பக்கத்தில் கனரக கண்டெய்னர் லாரி ஒன்று வேகமாக வந்து கொண்டிருந்தது. ஒரு கணம் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த பேருந்தின் இடது பக்கம் கண்டெய்னர் லாரி மீது உரசியதில் படியில் தொங்கிக் கொண்டிருந்த மாணவர்களை அந்த கண்டெய்னர் லாரி நசுக்கியுள்ளது. அந்த நேரத்தில் இப்படி ஒரு எதிர்பார்க்காத இடர்பாடுகளில் கல்லூரி மாணவர்கள் சிக்கி சம்பவ இடத்திலேயே சரிந்தனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பயணிகள் பஸ்ஸை நிறுத்தச் சொல்லி சத்தம் போட்டனர். அதன் பிறகு அங்கிருந்தவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது இந்த கொடூர விபத்தில் சிக்கிய 3 கல்லூரி மாணவர்கள் உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர்.
மேலும் 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து சம்பவத்தால் அந்த நெடுஞ்சாலை பகுதி முழுவதும் பரபரப்பாக காட்சியளித்தது. கல்லூரிக்கு சென்ற மாணவர்கள் விபத்தில் சிக்கிய விவகாரம் ஊர் முழுக்க காட்டு தீ போல பரவியது. இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மேல்மருவத்தூர் போலீசார் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒரு மாணவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் மோனிஷ், கமலேஷ், தனுஷ் மற்றும் ரஞ்சித் ஆகிய 4 மாணவர்கள் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த மாணவர்களின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் இந்த விபத்து சம்பவத்தால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்படுகிறது. மேலும் அலட்சியமாக செயல்பட்ட பேருந்து நடத்துனர், ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. தற்போது இந்த விவகாரத்தில் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரம் அப்பகுதியில் போதிய பேருந்து வசதி இல்லாமையும் மாணவர்கள் இப்படி பயணிக்க ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இதில் உயிரிழந்த கமலேஷ் என்ற இளைஞர் இரவில் பெட்ரோல் பங்கில் பணியாற்றிக் கொண்டே கல்லூரியில் படித்து வந்தார். தந்தை இல்லாத பிள்ளையான கமலேஷ் மிகவும் பொறுப்புடன் படித்து வந்த நிலையில் அவரது வாழ்க்கை பாதியில் முடிந்ததை நினைத்து சக பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் கண்ணீர் விட்டு கதறினர். விபத்தில் உயிரிழந்த தனுஷின் தந்தை பழைய கேஸ் ஸ்டவ் பழுது பார்த்து வருகிறார். எப்பாடுபட்டாவது தங்களுடைய மகனை பட்டதாரி ஆக்க வேண்டும் என்ற கனவோடு இருந்தவர்களுக்கு விபத்து பேரதிர்ச்சியாக அமைந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.